வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு யாரை பற்றி அப்படின்னா, கல்வித்தந்தை, உசிலம்பட்டி சிங்கம், தேவர் தந்த தேவர், உறங்காப்புலி அப்படின்னு கூறப்படக்கூடிய மூக்கையா தேவர் அவரை பற்றிய இன்னைக்கு ஒரு அரிய தகவல் பதிவு. அதை பற்றி இன்னைக்கு நம்ம பதிவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுடைய ஆதரவையும் தாங்க. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம பதிவுக்கு உள்ளே போகலாம். ஒரு எழுத்தறிவாளன் என்றால், கடவுள் என்றால் அதற்கு அரும்பாடுபட்டவன் இறைவனுக்கெல்லாம் இறைவன் அப்படி போற்றக்கூடிய நம்மளுடைய கல்வித்தந்தை மூக்கையா தேவர் அவர்கள். அவர்களை வந்துட்டு உறங்காப்புலி, கல்வித்தந்தை, தேவர் தந்த தேவர் அப்படின்னு பல சிறப்பு பெயர்கள் கொண்டு வந்துட்டு இவர் வந்துட்டு அழைக்கப்படுவார். இவர் பிறந்த ஊரும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகிலுள்ள பாப்பாப்பட்டி என்னும் கிராமத்தில் வந்துட்டு ஒரு சின்ன கிராமத்தில் வந்துட்டு 1923ஆம் வருடம் வந்துட்டு ஏப்ரல் 4ஆம் தேதி வந்துட்டு கட்டமுத்து ஒச்ச தேவருக்கும் அவருடைய தாயார் பார்த்தீங்கன்னா சிவனம்மாள் என்ற நாச்சியாருக்கும் வந்துட்டு மகனாக பிறந்தவர் தான் வந்துட்டு இந்த மூக்கையா தேவர். இதற்கு முன்னாடி வந்துட்டு அந்த குடும்பத்தினர் வந்துட்டு குடும்பத்தில் அவங்க பிறந்த குழந்தை எல்லாமே வந்துட்டு இறந்து விட்டதுனால இந்த ஊருடைய பாரம்பரிய முறைப்படி வந்துட்டு ஊர்ல வந்துட்டு பிச்சை எடுத்து காணிக்கையாக வரக்கூடிய அந்த காசுல வந்துட்டு ஒரு மூக்குத்தி வாங்கி அந்த குழந்தைக்கு மூக்கு குத்தி மூக்கையா அப்படின்னு பேர் வைக்கப்பட்டவர் தான் நம்மளுடைய மூக்கையா தேவர் அவர்கள். இந்த மூக்கையான் பேர் வைக்கப்பட்ட இவர் தான் வந்துட்டு பிற்காலத்தில் வந்துட்டு தமிழக அரசியலில் வந்துட்டு ஒரு தவிர்க்க முடியாத தலைவராகவும் உருவெடுத்தவர் தான் ஐயா PK Mookkaiya தேவர் அவர்கள். பாப்பாப்பட்டி கிராமத்தில் வந்துட்டு ஆரம்ப கல்வியை படித்தார். அதுக்கப்புறம் தன்னுடைய உயர்கல்வியை வந்து பயில்வதற்கு உசிலம்பட்டியில் உள்ள உயர்கல்வியில் வந்து பயின்றார். அதற்கப்புறம் வந்துட்டு 1940ஆம் வருடம் வந்துட்டு மதுரையில் உள்ள கல்லூரியில சேர்ந்து தன்னுடைய கல்லூரி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். அங்கே வந்துட்டு மாணவர் மன்றத்தில் வந்துட்டு ஒரு செயலாளராகவும் வந்துட்டு PK Mookkaiya தேவர் அவர்கள் ஐயா அவர்கள் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
அவர் அந்த காலகட்டத்தில் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஏற்பட்ட உடல்நல பாதிப்பு, அப்புறம் வந்துட்டு பொருளாதார நெருக்கடியினால வந்துட்டு தன்னுடைய கல்லூரி வாழ்க்கையை வந்துட்டு பாதியிலேயே வந்துட்டு நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு 1949வது வருடத்துல தான் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு ராணியம்மாள் என்ற ஒரு மறவர்குல மணிப்பெண்ணை வந்துட்டு திருமணம் செய்து கொள்கிறார். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு மாணவ பருவத்திலேயே வந்துட்டு பொது காரியங்களில் ஈடுபட்டு நியாயத்திற்காக வந்துட்டு போராடியவர் தான் வந்துட்டு ஐயா PK Mookkaiya Thevar அவர்கள் வந்துட்டு தேவரினத்தில் வந்துட்டு கள்ளர் என்ற இனத்தில் வந்துட்டு மேம்பாட்டுக்காக ஒரு அமைப்பினையே வந்துட்டு ஏற்படுத்தினவர் தான் வந்துட்டு ஐயா PK Mookkaiya Thevar வந்துட்டு. சுதந்திரத்துக்கு பிறகு வந்துட்டு கள்ளர்களுடைய பாரம்பரிய பெருமையை வந்துட்டு வெளிக்கொண்டு வந்து இவர்களுக்கு உரிய இடத்தை வந்துட்டு பெறுவதற்காக பல போராட்டங்களையும் வந்துட்டு ஐயா PK Mookkaiya Thevar அவர்கள் வந்துட்டு ஏற்படுத்தினார். ஐயா மூக்கையாத்தேவர் அவர்கள் வந்துட்டு தேசத்தந்தை அப்படின்னு போற்றக்கூடிய நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய தலைமையிலும் தமிழகத்தில் வந்துட்டு உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு கீழும் வந்துட்டு செயல்பட்டு வந்த பார்வேர்டு பிளாக் கட்சியில வந்துட்டு இளம் வயதிலேயே வந்துட்டு ஒரு உறுப்பினராக வந்துட்டு தன்னை வந்துட்டு சேர்த்து கொண்டவர் தான் ஐயா PK Mookkaiya Thevar அவர்கள். இன்றைய தொண்டன் நாளைய தலைவன் என்பதற்கு வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் தான் வந்துட்டு ஐயா PK Mookkaiya Thevar அவர்கள் வந்துட்டு. பொதுக்கூட்டங்களுக்கு வந்துட்டு போஸ்ட் ஓட்டுவதற்கு ஒரு சாதாரண ஒரு தொண்டனாகவும் போய் போஸ்ட் ஓட்டுவார். அதே மேடையில் வந்துட்டு ஒரு சிறந்த பேச்சாளராக வந்துட்டு ஐயா PK Mookkaiya Thevar வந்துட்டு அந்த இடத்துல வந்து விளங்குவார். நேதாஜி அப்புறம் முத்துராமலிங்க தேவர் அவருடைய பெயரில் வந்துட்டு 18 வாசகங்களை வந்துட்டு போஸ்டராக்கி பட்டி தொட்டி எங்கும் எல்லா கொள்கையிலையும் வந்துட்டு முழக்கம் எழுப்புற அளவுக்கு இவரே வந்துட்டு ஒரு போஸ்டர் ஓட்டுவார். தமிழக அரசியல் வரலாற்றிலே வந்துட்டு ஐயா மூக்கையாத்தேவர் அவர்கள் வந்துட்டு ஒரு அதிசயம். அது எப்படின்னா 1952 வந்துட்டு நடந்த சுதந்திர இந்தியாவின் முதல் பொது தேர்தலில் வந்துட்டு இவர் பெரியகுளம் தொகுதியில் வந்துட்டு சட்டமன்ற தொகுதிக்கு வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்படுறார். பிறகு வந்துட்டு 1957 உசிலம்பட்டி தொகுதியிலையும் தேர்ந்தெடுத்து வெற்றி பெறாரு. அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்லேயும் வந்துட்டு 1962, 1967, 1971, 1977 தேர்தலிலும் நின்று வெற்றி பெறாரு ஐயா PK Mookkaiya Thevar அவர்கள்.
காமராஜர், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா உட்பட யாருமே வந்துட்டு படைக்காத முடியாத ஒரு வரலாற்று சாதனையை படைச்சவர் தான் ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள் வந்துட்டு. அப்படி என்ன சாதனை படைச்சாரு? தெய்வ திருமகன் பசும்பொன் உ. முத்துராமலிங்கத்தேவர் போல வந்துட்டு தேர்தலில் வந்துட்டு தோல்வியே கண்டிராத ஒரு தலைவர் தான் வந்துட்டு ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள். ஒரே நேரத்தில் வந்துட்டு நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இரண்டையுமே வந்துட்டு ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் வந்துட்டு தேர்வாவார். ஒரு முறை வந்துட்டு தேர்தல் முடிஞ்சு சட்டசபை கூடி சபாநாயகரை தேர்ந்தெடுக்கும் முன்னாடி வந்துட்டு உறுப்பினர்கள் பதவியை வந்துட்டு ஏற்பதற்காக இடைக்கால சபாநாயகர் ஒருவர் வந்துட்டு தேர்ந்தெடுப்பாங்க. அதுதான் வந்துட்டு மரபாக இருந்துச்சு. அந்த வகையில் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மூத்த தலைவராக வந்துட்டு ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் அவர் வந்துட்டு இருந்ததால அப்போது வந்துட்டு அவரை வந்துட்டு ஒரு சபாநாயகராக வந்துட்டு நியமிக்கப்பட்டவர் தான் வந்துட்டு ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள். 1963 வந்துட்டு அகில இந்திய பார்வையாளர் பிளாக் கட்சியினுடைய துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கப்புறம் 1971 வந்துட்டு அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவராக வந்துட்டு ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒரு அகில இந்திய கட்சியினுடைய தலைமையை இவர் பெற்றது இவருக்கு மட்டுமல்ல, தென் தமிழ்நாட்டினுடைய மக்கள் அனைவருக்குமே வந்துட்டு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சியாக தான் வந்துட்டு இதை வந்து பார்க்கப்படுகிறது. 1971 வந்துட்டு இவர் வந்துட்டு நாடாளுமன்றத்தில் வந்துட்டு கச்சத்தீவை பற்றி விவரங்களை வந்துட்டு எடுத்து கூறி பேசிய பேச்சு வந்துட்டு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும், அதுக்கப்புறம் 1977 சட்டசபை தேர்தலில் வந்துட்டு உசிலம்பட்டி தொகுதியில் வந்துட்டு அதிமுக சார்பாக வந்துட்டு போட்டியிட்ட வேட்பாளர் தான் வந்துட்டு திரு எம்ஜிஆர் அவர்கள். அங்கே எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு நாமினேஷன் கட்டிட்டு அதற்கப்புறம் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய வேட்புமனு வந்து வாபஸ் வாங்குறாரு. அந்த வாபஸ் வாங்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு என்ன கூறினார் அப்படின்னா, அறிஞர் அண்ணா போன்ற தலைவர்களை தேர்ந்தெடுத்த தலைவர் பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள், அப்பேற்பட்ட தலைவருக்கு எதிர்த்து நின்று போட்டியிடக்கூடாது அப்படின்பதற்காக எங்களுடைய அகில இந்திய அதிமுக கட்சியை வந்துட்டு வாபஸ் பெறுவதாக வந்துட்டு அறிவிக்கிறாரு எம்ஜிஆர் அவர்கள்.
கள்ளர் கல்விக் கழகம், அடுத்து தேவர் கல்லூரி. கல்வி பயிற்சியில் வந்துட்டு இவர் வந்துட்டு அதிக நாட்டம் செலுத்தினார். உசிலம்பட்டி பகுதியில் வந்துட்டு உயர்கல்வி மேம்பாட்டு நோக்கி 1968ஆம் ஆண்டு வந்துட்டு கள்ளர் கல்விக் கழகம் என்ற அமைப்பு வந்துட்டு பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள் வந்துட்டு உருவாக்கப்பட்டது. திரு பி.கே. மூக்கையாத்தேவர் வந்துட்டு சீரிய முயற்சியால் வந்துட்டு அதுவரை அரசு கள்ளர் சீரமைப்புத்துறை நிர்வாகத்தினுடைய கீழிருந்த கள்ளர் பொதுநல கமிட்டி வந்துட்டு கலைக்கப்பட்டு அதன் சொத்துக்களும் வைப்பு தொகையும் வந்துட்டு கள்ளர் கல்விக் கழகத்துக்கே வந்துட்டு மாற்றப்பட்டது. இது யாராலனா ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்களால் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு உசிலம்பட்டி, மேல நீலிநாத நல்லூர், கமுதி ஆகிய இடங்களில் வந்துட்டு தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய பெயரில் வந்துட்டு ஒரு கல்லூரி நிறுவனங்களை வந்துட்டு தொடங்குறாரு ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள். இந்த கல்லூரியில் வந்துட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி மட்டும் இல்லாமல் தங்குறதுக்கு இடம், அப்புறம் ஆகியவற்றையும் எல்லாத்தையுமே இவர் வந்துட்டு பி.கே. மூக்கையாத்தேவர் வந்துட்டு ஏற்பாடு செய்கிறார். இந்த சலுகை எல்லாமே வந்துட்டு இனம், ஜாதி, மதம் இது எல்லாருக்கும் அப்பாற்பட்ட அனைத்து மக்களுக்கும் வந்துட்டு அளிக்கப்பட்டுச்சு என்பதுதான் வந்துட்டு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். உசிலம்பட்டியில வந்துட்டு தேவர் கல்லூரியை வந்துட்டு உருவாக்கி அதன் தலைவராக இருந்தாலும் அந்த கல்லூரியில தன் குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்கள் யாருக்குமே வந்துட்டு அதில் ஒரு உறுப்பினராக பொறுப்பேற்கக்கூடிய வகையில வந்துட்டு பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள் வந்துட்டு நடந்து கொள்ளல. அதற்கப்புறம் 1966ஆம் ஆண்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் வந்து நடந்த பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநாட்டில் வந்துட்டு தேவரை வந்துட்டு கைது செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதே இடத்துல தேவருக்கு சிலை நிறுவனம் வேண்டும் அப்படின்னு ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் வந்துட்டு ஒரு தீர்மானத்தை வந்துட்டு வைக்கிறாரு. அந்த அவருடைய அந்த முயற்சியினால தான் வந்துட்டு கோரிப்பாளையத்தில் வந்து ஒரு கொஞ்சம் போல இடம் வாங்கி கோரிப்பாளையத்தில் வந்துட்டு ஐயா பி.கே. முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்துட்டு வெண்கல சிலை வந்துட்டு நிறுவுறாரு. அந்த வெண்கல சிலை வந்துட்டு 14 அடி கொண்ட சிலையாக வந்துட்டு இருக்கக்கூடியது. இப்பொழுதும் வந்துட்டு மதுரைக்கு ஒரு அடையாளம் அப்படின்னா கோரிப்பாளையத்தில் வந்துட்டு கம்பீரமாக வீற்றிருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர் சிலையைத்தான் வந்துட்டு இப்பவும் வந்துட்டு அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இதாக தான் வந்து ஐயா பி.கே. மூக்கையாத்தேவர் நமக்கு விட்டு சென்ற அந்த முத்துராமலிங்க தேவருடைய சிலை வந்துட்டு கம்பீரமாக மீட்டிருக்குது.
ஐயா PK Mookkaiya அவர்கள் வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினரானதிலிருந்து தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு வாடகை வீட்டில் தான் வந்துட்டு ஐயா PK Mookkaiya அவர்கள் வந்துட்டு வசிச்சுட்டு வந்தார். சொந்தமாக ஒரு டெலிஃபோன் கூட கிடையாது. அந்த அளவுக்கு எளிமையான தலைவர். இவர் இறக்கும்போது ஒரு 66,000 ரூபாய் கடன் வைத்து விட்டு தான் வந்துட்டு சென்றார் ஐயா PK Mookkaiya அவர்கள். பதவியில் இருக்கிற வரைக்கும் ஐயா PK Mookkaiya அவர்கள் வந்து தனக்கும் ஒரு பைசா நயா பைசா கூட சேர்த்து வைக்காத தலைவர் தான் வந்துட்டு ஐயா PK Mookkaiya அவர்கள். தலைவர் தேவர் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி எத்தனையோ கஷ்டங்கள் பட்டு எத்தனையோ தியாகங்கள் செய்து பார்வேர்டு பிளாக் கட்சியோட வந்துட்டு கட்டி காத்தவர் தான் வந்துட்டு ஐயா PK Mookkaiya அவர்கள். இவர் வந்து உறங்கா புலி, அதாவது தூங்காத புலி, அப்புறம் உசிலம்பட்டி சிங்கம், தேவர் தந்த தேவர், கல்வி தந்தை, இப்படி எல்லாம் போற்றப்படக்கூடிய ஒரே ஒப்பற்ற தலைவர் தான் வந்துட்டு ஐயா PK Mookkaiya அவர்கள். வீரம் மிகுந்த மண்ணின் மைந்தனராக ஒரு திரு PK Mookkaiya அவர்கள் வந்துட்டு 1979ஆம் வந்துட்டு செப்டம்பர் 6 வந்துட்டு காலமானார். இவர் நினைவாக வந்துட்டு மதுரையில் வந்து அரசரடியில் வந்துட்டு 1990ல் வந்துட்டு ஒரு சிலையும் வந்துட்டு அமைக்கப்படுது. அது வந்து திறந்து வைக்கிறாங்க. தன்னை வருத்தி கொண்டு தேவரை தெய்வமாக வணங்குகின்ற பெருமை மிக்க மக்களுக்காகவே வாழ்ந்தவர் தான் வந்துட்டு ஐயா PK Mookkaiya அவர்கள். அவர் போக்கிலேயேவும் மடிந்தவர் தான் ஐயா PK Mookkaiya அவர்கள். எளிமையின் மறு உருவம் ஐயா PK Mookkaiya அவர்கள். அவரை அடையாளப்படுத்த நாம் தவறிவிட்டோம் அப்படிங்கிறதான் வந்துட்டு நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. அப்பேற்பட்ட ஒப்பற்ற தலைவர் தான் ஐயா PK Mookkaiya அவர்கள். ஐயா PK Mookkaiya அவருடைய புகழ் எப்பொழுதும் ஓங்கி நிற்க வேண்டும். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.